இப்போ தெரிகிறதா பாஜகவின் பவர்? தலையில் கை வைத்த ஸ்டாலின், மொத்தமாக மாறிய களம், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். தமிழகத்தில் திமுகவின் செல்வாக்கு குறைந்து கொண்டே வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலில் பால் விலை, மின்சார கட்டணம் மற்றும் சொத்து வரி அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றம் என மக்களை பாடாய்படுத்தி வருகிறார்கள். விலையேற்றம் ஒருபுறம் என்றால் போதைப்பொருள் புழக்கம் அதிகமாகி இளைஞர்களை சீரழித்து வருகிறது. குறிப்பாக போதைப்பொருள் கடத்தலில் திமுகவின் மாவட்ட பொறுப்பில் இருந்த JafferSadiq தான் போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக செயல்பட்டார். அடுத்து டாஸ்மாக் பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள், கொங்கு பகுதியில் புதிதாக முளைத்திருக்கும் மணமகிழ் மன்றங்கள் என தமிழகம் சீரழிக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தினம்தோறும் நடைபெற்று பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை உருவாகியிருக்கிறது. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தை உலுக்கியது. அதில் திமுக அனுதாபிதான் சிக்கினான். இதனைத் தொடர்ந்து கொலை, கொள்ளை சம்பவங்களும் குறையவில்லை. திமுக மீது குற்றம் சொல்பவர்கள் மீது வழக்கு, கைது, கோவையில் கார் குண்டு வெடிப்பு, தீவிரவாதியின் இறுதி ஊர்வலத்திற்கு பாதுகாப்பு என திமுக ஆட்சியின் அலங்கோலங்களை பட்டியலிட முடியாமல் தவித்து வருகிறார்கள். 2026ஆம் ஆண்டு எப்போதான் வரப்போகிறது என நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டிற்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகிறது. இந்த முறை திமுகவிற்கு மாற்றாக கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும் என அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் கண்டிப்பாக திமுக அடுத்த முறை ஆட்சி அமைக்காது என உளவுத்துறை ரிப்போர்ட்டும் முதல்வர் ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் தான் திமுக மாவட்டங்கள் பிரிப்பு, புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம், ஒதுக்கி வைத்திருந்தவர்களுக்கு திடீர் பதவி என தேர்தலை நோக்கி திமுக விறுவிறுப்பாக பயணப்படுவதாக வெளிப்பார்வைக்கு தெரிகிறது. ஆனால் உண்மையில் இந்த நடவடிக்கைகளின் பின்னணியில் இருப்பது பாஜகவின் மீதான அச்சமே என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். பாஜகவிற்கு தற்போது 18% வாக்கு வங்கி இருக்கிறது என சர்வே ரிப்போர்ட்டுகள் சொன்னதும் திராவிட கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் மும்மொழி கொள்கை விஷயத்தில் பாஜகவுக்கு ஆதரவு அதிகரித்திருக்கிறது. எல்லோரும் ஒரு பக்கம் நிற்க பாஜக மட்டும்தான் அரசு பள்ளி மாணவர்கள் பக்கம் நிற்கிறது என்ற விஷயம் கிராமம் வரை சென்று விட்டது. திமுகவினர் செய்யும் குற்றங்களை முதலாளாக வெளிக்கொண்டு வருகிறார் annamalai. இதுவும் பாஜகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் அனைத்து கட்சிகளிலும் இருந்து பாஜகவின் அடுத்த நடவடிக்கைகள் குறித்தான விசாரணைகள் தொடங்கிவிட்டன. ஆளும் கட்சியான திமுக தரப்பில் இருந்தும் இந்த விசாரணைகளுக்கு குறையவில்லை. இதையெல்லாம் உள்வாங்கித்தான் கட்சியின் கட்டுமானத்தை சீரமைக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார் ஸ்டாலின்.
சற்றே கவனித்து பார்த்தால் ஒரு காலத்தில் கட்சியில் செல்வாக்காக இருந்து தற்போது ஒதுங்கியிருக்கும் நபர்களை ஸ்டாலின் முன்வரிசைக்கு அழைத்து வருவது தெரியும். உதாரணத்திற்கு கட்சிக்குள் செல்வாக்கான நபராக இருந்த திருநெல்வேலி அப்துல் வஹாப் மாவட்ட செயலாளரின் பதவி பறிக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டிருந்தார். தற்போது அவருக்கு மீண்டும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிமுக வரவான ஈரோடு தோப்பு வெங்கடாச்சலம், விழுப்புரம் லட்சுமணன் ஆகியோரையும் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட செஞ்சி மஸ்தானையும் மாவட்ட பொறுப்பாளர்களாக அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். இப்படி கட்சிக்குள் அதிருப்தியுடன் இருந்த மக்கள் செல்வாக்குள்ள மனிதர்கள் எல்லாம் விஜய் பக்கம் வண்டியை திருப்பி விடாமல் இருக்கவே மாவட்டங்களை பிரித்து அவர்களுக்கு பொறுப்புகளை தந்திருக்கிறது திமுக என்கிறார்கள். திமுகவிலிருந்தும் பாஜகவுக்கு சிலர் போகலாம் என உளவுத்துறை தந்த தகவலின் அடிப்படையில் இத்தகைய நடவடிக்கைகளை வேகப்படுத்தி இருக்கிறது. பாஜகவின் வளர்ச்சியை பார்த்து பயந்துதான் கட்சியை சீரமைக்கும் முயற்சியில் இறங்கி இருக்கிறாரா ஸ்டாலின் என்கிறார்கள் அரசியல் வட்டாரத்தினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.